Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. கந்தபுராணத்தின் நேற்றைய தொடர்ச்சியாக திருமாலின் புத்திரிகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். முருகப்பெருமானின் புகழ் வைகுண்டத்திலும் பரவியது. அவனது ஆணையால்தான் திருமால் உலகத்தில் உள்ள அரக்கர்களை அழித்து கொண்டிருக்கிறார் என்ற தகவல் முருகனுக்கு மேலும் பெருமை தந்தது. இதற்காக அவர் தசாவதாரம் எடுத்து வருவதாக சிவனே பார்வதியிடம் சொன்னார். சூரபத்மனை அழிக்க வந்த தன் மருமகனுக்கு தன் சக்தியை வழங்க வேண்டும் என்று விரும்பினார் உமேதரன் என அழைக்கப்படும் திருமால். பாற்கடலில் பயத்துயின்ற அந்த பரந்தாமன் ஒரு முறை விழித்து பார்த்தார். அப்போது அவரது கண்களில் இருந்து கொடிகளை ஒத்த இடையை உடைய அழகிய பெண்கள் வெளிப்பட்டனர். தந்தையே வணக்கம் என்ற அப்பெண்களில் முதலாவதாக வந்தவள் அமுதவள்ளி, அடுத்து வந்தவள் சௌந்தரியவள்ளி. இருவரையும் உச்சிமோந்த திருமால், என் அன்பு புத்திரிகளே, நீங்கள் இருவரும் என் மருமகன் முருகனுக்காக பிறந்தவர்கள். அவனின் புகழ் எல்லையற்றது என்று கூறி முருகனின் அருமை பெருமையை எடுத்துச் சொன்னார். இதை கேட்ட அந்த பெண்களின் உள்ளத்தில் முருகனை பார்க்காமலேயே காதல் பிறந்துவிட்டது. தங்கள் அன்பு காதலனை பார்க்க வேண்டும் என்ற ஏக்கம் அவர்களுக்குள் இருந்தது. ஒரு நாள் அமுதவள்ளி தன் தங்கையிடம், சௌந்தர்யா, நாம் முருகப்பெருமானுக்காகவே பிறந்திருக்கிறோம். உலகில் வல்லவன் யாரோ அவனை அடைவதில் பெண்கள் மகிழ்ச்சி கொள்கிறார்கள். வீரமிக்க ஆண்கள் உலகில் ஆங்காங்கேதான் இருப்பார்கள். தன் பக்கத்தில் இருப்பவனுக்கும் நண்பனுக்கும் சக மனிதனுக்கும் துன்பமிழைப்பவன் வீரன் அல்ல. பிறரது நன்மைக்காக தன் உயிரை கொடுக்க துணிபவன் எவனோ அவனே சுத்த வீரன். முருகப்பெருமான் தனக்காக அல்லாமல் உலக நன்மை கருதி சூரபத்மனை அழிக்க பிறந்திருக்கிறார். அவர் நம் கணவரானால் நம்மை போல் கொடுத்து வைத்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. அமிர்த சௌந்தரிய முருகன் என்று அவர் பெயர் பெறுவார். அமுதமாகிய நான் அவருடன் இணைந்தால் அழிவில்லாத புகழ் பெறுவேன். சௌந்தரியமாகிய நீ அவருடன் இணைந்தால் அவர் இளமை பொலிவுடன் திகழ்வார் என்றாள். இருவரும் என்றேனும் ஒரு நாள் முருகன் தங்களை தேடி வருவான் என எதிர்பார்த்தனர். காலம் சென்றதே தவிர முருகன் வரவில்லை. எனவே இருவரும் தங்கள் அலங்காரங்களை களைந்துவிட்டு வெள்ளை பட்டுடுத்தி நாணல் காட்டுக்கு சென்றனர். இடுப்பில் ஒட்டியானத்துக்கு பதிலாக நாணல் புல்லை கயிறாக திரித்து கட்டி கொண்டனர். முருகனின் புகழ் பாடி தவத்தில் ஆழ்ந்தனர். நீண்ட நாட்களாக தவம் தொடர்ந்தது.
இது போல் கந்தபுராண கதைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, கந்தபுராண கதைகள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்களும் நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து ஆன்மீக விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.